The Saatchi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராசி நல்ல ராசி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்முடன் நிகழ்ச்சியில் இணைபவர் ஜோதிட ரத்னா திருமதி மீனா ஞானசேகரன் அவர்கள்.
The Saatchi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இந்த ஜாதகம் பார்க்கறது, ராசி பலன் கேட்கறதெல்லாம் பெரும்பாலோர் வாழ்க்கையில் ஒரு அன்றாட தேவையாகவே மாறி போயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த பெரிய மகான்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் ஞான நிலையில இருந்து இந்த ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசிகள், அப்புறம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இவற்றோட இருப்பு, இயக்கம் இதை பயன்படுத்தி என்ன நமக்கு படைத்து கொடுத்த அரிய சாஸ்திரம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது. பன்னெண்டு ராசிகள் இருக்கு. இதுல வந்து ஒரு ஒரு ராசிக்கும் பிறப்பு ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிறப்பு ரகசியத்தை அவங்களோட ராசியை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பிறப்பு ரகசியம்னா என்னன்னு நீங்க நினைப்பீங்க. பிறப்பு ரகசியம்னா என்னன்னா, ஒருத்தவங்க பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன கிடைக்குங்கிற கொடுப்பினை, எதை அவங்க அனுபவிச்சே ஆகணுங்கிற கர்மா, அவங்க ராசிப்படி அவங்களுக்கு வர்ற நோய்கள், அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள், இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சொல்கிற ஒரு செய்தி தான் நம்ம அஸ்ட்ராலஜிங்கிறது, ஜோசியம்ங்கிறது.
மேஷராசியோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் மேடம்?
மேஷராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்தில் முதல் ராசி. இது ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. பஞ்சத பஞ்சபூத கொள்கைப்படி இதை ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. இது யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஆட்சி புரிபவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, வேகம் வீரம் நிறைந்த செவ்வாய் பகவானோட வீடு இது. இந்த வீட்டில் தான், மேஷ ராசியில தான் சுட்டரிக்கும் சூரிய பகவான், பவர்ஃபுல் சூரிய பகவான் உச்சம் அடைகிறார். அப்படின்னா நீங்க பாத்துக்கங்களேன் எவ்வளவு பவர்ஃபுல்லான ராசி இதுன்னு. இந்த பாட்டுலலாம் வரும்ல நெருப்புடான்னு, அந்த நெருப்புடான்னு சொல்ற ராசி தான் இது. இந்த ராசி. இந்த ராசியில உள்ளவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெலிந்த உருவம் தான் இருக்கும். ஆனால் பார்க்க கம்பீரமாக இருப்பாங்க. அவங்க கண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க ஒரு ஒரு கௌரவமான தோற்றம் உடையவங்களாக தான் இருப்பாங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட குணநலன்கள் நீங்கள் கேட்டீங்க என்கிட்ட, குணநலன்களை சொல்லணும்னா ரொம்ப ஆளுமை பண்பு உடையவங்க இவங்க. எந்த ஒரு இடத்துலையும் தலைமை பதவியில் இருக்கணும்னு நினைப்பாங்க. நினைக்கிறதோட மட்டும் இல்லை, அதை எப்படியாவது அடைஞ்சே தீருவாங்க. ரொம்ப அறிவாளி, ஆற்றல் மிக்கவங்க, ரொம்ப ஆன்றோர்களாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் அறிவாளிகள் இவர்கள். இப்போ ஒரு செய்தி, ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னு வைங்க, த பெஸ்ட்டை கொடுக்கணுங்கிறது தான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். த பெஸ்ட்டை கொடுக்கணுங்கிறது எண்ணம் மட்டும் இருக்காது, அந்த பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நம்ம எந்த வழிகளை கடைபிடிக்கலாம், எப்படி திட்டம் தீட்டி அந்த முதல் நிலைமைக்கு வரலாங்கிறத அவங்க பண்ணியே காட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து பேர் உக்காந்துருந்தா கூட அங்கே ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்க வந்து இந்த மேஷராசி மேஷராசினராக தான் இருக்கவே முடியும். அப்படிதான் அவங்க ஆவாங்க. ஆளுமை பண்பு மிக அதிகம். இவங்களோட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க சொல்கிற அறிவுரையும் ஆலோசனையும் ஒரு வீட்லையா இருக்கட்டும், இல்லை இது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளேயா இருக்கட்டும், அப்படி இல்லாமல் வெளியிலையா இருக்கட்டும், இவங்க சொல்கிற அறிவுரையும் ஆலோசனையும் அந்த சொல்கிறவங்கள மிகப்பெரிய பொசிஷனுக்கு கொண்டு போகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இவரோட சொல்லுக்கும் செயலுக்கும் ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்கும். எல்லாரும் இவரை ரொம்ப மதிப்பாங்க. இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அதனால இவர் மேலே எப்பவுமே ஒரு நம் நம்பகத்தன்மை இருக்கும். இவருக்கு அந்த ஆளுமை பண்பும் இருக்கும். இதுல என்ன இவர்கிட்ட உள்ள ஒரே ஒரு மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு எல்லாம் தெரியும்னு இவருக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணுவாருன்னா, இவருக்கு கொஞ்சம் தலகணம் இருக்கும். அந்த ஞான செருக்கும்பாங்கல்ல, ரொம்ப கற்று அறிஞர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அறிஞர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செருக்கு இருக்கும். பாரதி எடுத்துக்கிட்டா கூட யாம் அறிந்த முளை தன்னையே யாம் அப்படின்னு சொல்லிக்குவார். அந்த மாதிரி ஒரு ஞான செருக்கு இவங்கள்ட்ட கட்டாயம் இருக்குங்க. இவங்க அறிவுரையை கேட்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களோட அறிவுரையை அவ்வளவா அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. நான் சொல்றது நிச்சயமா மேஷராசி ஆஹ் நேயர்களுக்கு கரெக்டா இருக்கும். முடிஞ்சோன்னா இது உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ல போடணும் எல்லாரும். அது நிச்சயமா இதுல எயிட்டி பர்சன்ட் உண்மையா இருக்கும். இதுல இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வச்சு ஒரு சில கருத்துக்கள் மாறுனா கூட எயிட்டி பர்சன்ட் இந்த பொதுவான குணநலன்கள் கரெக்டாக தான் இருக்கும். இவங்களுக்கு இன்னொன்று என்னன்னா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம், யாரையும் அனுசரிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அப்பா மேல மிக சிறந்த அன்பு இருக்கும், அம்மாவை விட அப்பா மேல. இவங்க குடும்ப வாழ்க்கையை நம்ம சொல்லணும்னு சொன்னா நல்ல மனைவி அமைப்பாங்க. சொற்ப பிள்ளைங்கள் தான் இருக்கும், ரொம்ப கொச்ச கொச்சன்லாம் இருக்காது, ஒன் ஆர் டூ சொற்ப பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பிறக்க நிறைய வாய்ப்பு இருக்கு இவங்களுக்கு. இவங்க மனை பெண்ணா இருந்தா ஆண் வழியிலையோ, ஆணா இருந்தா பெண்ணோ, இந்த மாமனார் மாமியார் வீட்டு சொத்தெல்லாம் இவங்க கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா அதை பத்தி அவங்க கவலையும் பட மாட்டாங்க. தன்னுடைய சொந்த உழைப்பால் உழைத்து முன்னேறுற அந்த தகுதியும் திறமையும் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த ராசியை வச்சே அந்த தத்துவத்தை வச்சே சொல்லலாம். இது வந்து ஒரு சரராசிம்பாங்க. இந்த ராசி மேஷ ராசியை சர ராசிம்பாங்க. சரராசின்னா இயங்கிக் கொண்டே இருக்கும் ராசி. அப்புறம் நெருப்பு தத்துவம்னு சொல்றோம் இதை. இந்த சரராசியில இருக்கவங்க கோவப்பட்டாங்கன்னா உங்களுக்கே தெரியும், செவ்வாங்கிறவர் வந்து பவர்ஃபுல்லான ஆளு, வீரியமான ஆளு, சூரியன்கிறவர் சுட்டெரிக்க கூ. இதே மாதிரி அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா, கோபம் வராது, கோபம் வந்துச்சுன்னா நம்மளால தாங்கவே முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வரும். கோபக்காரவங்களா தான் இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு சில ஸ்பெசிஃபிக்காக சில நோய்கள் வரும் மேஷராசின்னா. ஏன்னா இது உஷ்ணமான தேகம் அவங்களுக்கு இருக்கும். மேஷராசிங்கிறதுனால அவங்களுடைய தேகம் உஷ்ணமான தேகமாக இருக்கும். அவங்க கூலிங் பண்ணிக்கணும். இந்த ஆயில் பாத் எடுக்கிறது அதெல்லாம் இப்போ விட்டே போயிடுச்சு அந்த பழக்கம். மேஷராசிக்காரர்கள் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை கட்டாயம் எடுத்துக்கணும். இவங்களுக்கு வந்து முக்கியமாக வர்ற டிசீஸ் என்னன்னா ஜுரம், தலைவலி அதிகமாக இருக்கும். மேஷராசிக்காரர்கள் நிச்சயம் தலைவலி இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு சின்ன டென்ஷன் ஆனால் கூட தலைவலி வந்துடும் இவங்களுக்கு. தோல் நோய் வரும் இவங்களுக்கு. ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா கோபக்காரர் இல்லை, அதனால நிச்சயமாக என்ன இருக்கும்னா ப்ரெஷர், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் வருவோம். அப்புறம் டஸ்ட் அலர்ஜி இவங்களுக்கு ஷுவராக இருக்கும். டஸ்ட் அலர்ஜி ஷுவராக இருக்கும். இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்க பண்ண வேண்டிய ஒரே செயல், இந்த மாதிரி ஹெல்த் ஹசார்ட் வரும்போது உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை எடுத்துக்கணும். அலட்சியமாக விடக்கூடாது. அதுதான் இவங்க கட்டாயம் செய்யணும். இவங்க இவங்க தொழில்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மோஸ்ட்லி எந்த தொழில் அமையும்னு சொன்னால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, சிமெண்ட்டு, ஜல்லி, செங்கலும்பாங்கள்ல, அந்த கட்டுமான தொழில் இவங்களுக்கு அவ்வளோவா கை கொடுக்காது. இவங்க வந்து இந்த சோலார் எனர்ஜி, சூரிய சக்தியை பயன்படுத்தி செய்கிற வேலைகள், அப்புறம் முதன்மை மேலாளராக இருக்கிறது, அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட வேலைகள், இது மாதிரி வேலைகளில் வந்து இவருக்கு வந்து கை கொடுக்கும். இவருக்கு எப்பவுமே முதன்மையாக இருக்கணும். ஆளுமை பண்புடைய வேலைகள் அனைத்துலையுமே இவங்க சிறந்து விளங்குவாங்க. அந்த மாதிரி வேலைகளை எடுக்கும்போது இவங்க ஃப்ரண்ட்டுக்கு போயிடுவாங்க, எப்போவுமே பிரபலம் அடைவாங்க, சீக்கிரமே பிரபலம் அடைந்துருவாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டால் இது நெருப்பு ராசி. அதனால இவங்க வந்து சிவபெருமானை வணங்கணும். இப்போ வந்து நெருப்பு ராசின்னு சொன்னோன்னா நல்லா தெரியும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அவர் அருணாச்சலேஸ்வரருக்கு நெருப்பு ராசிங்கிறதுனால தீபம், கற்பூரம், அந்த நெருப்பு சம்பந்தமா அவரை வணங்குனா இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். முருகனோட பாதங்களை நல்லா பற்றிக்கணும் இவங்க. இவங்களுக்கு வந்து ராசியான எண் அப்படின்னு சொன்னா ஆறும் ஒன்றும் இவங்களுக்கு மிக ராசியான எண். நம்பர் சிக்ஸ் அண்ட் ஒன் இவங்களுக்கு வந்து ரொம்ப ராசியான எண். இவங்களுக்கு ராசியான நிறம் பற்றி சொல்லணும்னா அந்த ரெட் ரெட்டு பவழ சிகப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெட்டு, இந்த சன்செட் ஆரஞ்சு சொல்லுவாங்க, அந்த நிறம் வந்து இவங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்ன நிறமாக இருக்க முடியும். இவங்க வந்து கருநீலத்தையும் கருப்பு நிறத்தையும் ஒரு முக்கியமான தருணங்களை தவிர்ப்பது மிக நல்லது. எப்பவுமே மேன்மையா இருக்கிறவங்க தாங்க மேஷராசிக்காரவங்க.
ரிஷபராசியை பத்தி சொல்லுங்க.
இந்த ரிஷபராசிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்துல ரெண்டாவது ராசி. ரெண்டாவது ராசி இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மண் ராசி, பெண் ராசி. இந்த ராசியை பெண் ராசின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத அமைப்புப்படி இது நில மண் தத்துவத்தை கொண்டது. இது ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரம்னா ஸ்திரமா இருக்குதுன்னா என்ன சொல்லுவோம், அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்லுவோம்.
உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ராசியோட சிம்பல் குறியீடு உங்களுக்கு தெரியும், காளை மாடு. அதனால இந்த ரிஷப ராசிக்காரர்களோட பத்தி சொல்லணும்னாலே பாசக்கார பாவிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப பாசமானவர்கள் தான். ஸ்பெசிஃபிக்காக ஹைலைட்டாக சொல்லணும்னா ரிஷப ராசிக்காரவங்கெல்லாம் ரொம்ப பாசமானவங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க தோ இவங்கள இந்த ராசி யாரோட ராசின்னு கேட்டால் கலை உணர்வு மிக்க சுக்கிரனோட வீடு இது. இந்த வீடு சுக்கிரனோட வீடு. இங்க யார் உச்சம் அடைகிறார்கள்னா தாய் கிரகம்னு சொல்ற சந்திரன் உச்சம் அடையும். சூரியனை தகப்பன்னு சொல்லுவாங்க, சந்திரனை தாயின்னு சொல்லுவாங்க. தாய் கிரகமான சந்திரன் இந்த ரிஷப ராசியில தான் உச்சம் அடையும். இந்த தாய் ராசின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மனோகாரகன், மனத்தோட உணர்வுகளுக்கு சம்பந்தப்பட்டதுனால சந்திரனை மனோகாரகன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ரிஷப ராசிக்காரவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாசம். இப்ப ஒரு குடும்பத்துல இருக்காங்கன்னு வைங்க, அந்த குடும்ப மெம்பர் மேல அக்கறையும் அன்பும் பாசமும் அள்ளி அள்ளி கொட்டுவாங்க திகட்டுற அளவுக்கு. அது இவங்க எஸ்பெஷலி இவங்க பிள்ளைங்க தாய் கிரகம் அங்க உச்சம் பெறுறதுனால இவங்க பெற்ற பிள்ளைகளுக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ண தயாரா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு அப்பா அம்மா வந்து அவங்க கிட்னியை கூட தானம் பண்ணியிருக்காங்க குழந்தைகளுக்காக. அது எந்த கோர் இதுக்கு போயிட்டு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. பிள்ளைகள் நல்லா இருந்தா கூட இவங்களுக்கு பொழுதனிக்கும் தன் பிள்ளைகளை பற்றிய சிந்தனையாவே இருக்கும். அவங்கள இன்னும் என்ன செய்யலாம், அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம், ரொம்ப இவங்களுக்கு சுய கர்வ சுய கௌரவம் ஜாஸ்தி. ஆனா அதை கூட தன்னுடைய குழந்தைகளுக்காக விட்டு கொடுப்பாங்க இவங்க. இவங்களோட பாசம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா, ரொம்ப இவங்க யாரா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தா கூட அவங்களிடம் ரொம்ப நல்லா பழகுவாங்க, ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க. இவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படிங்கிற பாகுபாடை பார்க்க மாட்டாங்க இவங்க. இவங்கள்ட்ட உள்ள ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, இவங்க எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறாங்களோ பாசம் கொடுக்குறாங்களோ இதே மாதிரி வந்து தன்னை வந்து பேம்பர் பண்ணணும் எல்லாருன்னு யோசிப்பாங்க. மற்றவர்களுக்கும் தங்க மேல அவ்வளோ பாசம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான தோற்றமா இருக்கும், ரொம்ப அழகா இருப்பாங்க. உங்களுக்கு நிலவு உச்சம் அடையுதுன்னா நிலவு ஒரு பெண்ணாகின்னு தானே பாடுறாங்க கவிஞர்கள்லாம். பெண்ணோட அழகை சொல்லும் போது நிலவை உதாரணம் சொல்லி தான் பாடுவாங்க. அந்த நிலவு மாதிரி மிக அழகான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் பருமனான தேகம் இருக்கும். மேஷராசிக்காரவங்க கொஞ்சம் மெல்லிய தேகமா இருக்கும், இவங்களுக்கு கொஞ்சம் பருமனான தேகம் இருக்கும். இவங்க நான் சொன்ன மாதிரி மிக மிக பாசமானவங்க. இவங்கள்ட்ட உள்ள சின்ன ப்ராப்ளம் என்னன்னு விருந்து, நல்ல ஃபுட்டின்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல சாப்பாடு சாப்பிட ஆசைப்படுவாங்க, ஊர் சுத்த ஆசைப்படுவாங்க, ஜாலியா இருக்க ஆசைப்படுவாங்க. குடும்ப உறவினர்களோட இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க இவங்க. தாய் கிரகம் அங்க உச்சம் பெறுறதுனால தன்னோட குடும்ப உறவினர்கள், புள்ள குட்டி, அந்த அண்ணன் தங்கச்சி இவங்களோட இருக்கும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. தனிமைங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்கள்ட்ட என்னன்னா, நம்ம ரொம்ப பாசமா இருக்கோம்ல, அவங்களும் அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுதான் இப்போ சாதாரணமாக அவருடைய கணவர்னு வச்சுக்கோ, வாழ்க்கை துணை, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டு, அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கேட்க மாட்டாங்கல்ல. ஆனால் இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, சாப்பிட்டியா, எப்படி இருக்க, தூங்குனியா, அப்படி ரொம்ப பேம்பர் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இதனாலே இவங்க பிரச்சனை என்னன்னா, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையலையோ, நம்ம ஹஸ்பண்டை நம்ம சரியா தேர்ந்தெடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அடி குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன அதிருப்தி இருக்கும் இவங்களுக்கு. நிச்சயமா ரிஷபராசிக்காரவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன அதிருப்தி இல்லாம இருக்கவே வாய்ப்பே கிடையாது. இவங்களை பேம்பர் பண்ணணும், அதீத பாசம் தான் இதுக்கு காரணம் இவங்கள்ட்ட. இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்கு காசு இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. இது ரெண்டையும் ரிஷபராசிக்காரவங்க கட்டாயமே பண்ணவே கூடாது. என்னதான் ரிஷபராசிக்காரவங்க இருந்தாலும் இவங்களுக்கு தொழில்னு பார்க்கும்போது கட்டுமான தொழில் இவங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். அது இல்லாமல் கலை, ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, உணவு, சந்திரன்னாலே உணவு, உணவு, விவசாயம், இது சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் இவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஆஹ் நல்ல வெளிநாட்டு பயணம் இவங்களுக்கு எப்பவுமே சாதகமாக அமையும். இந்த சந்திரன்கிறதே பயண கிரகம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்கு போறது, அந்த வெளிநாட்டு வாய்ப்பு, இதனால இவங்களுக்கு நல்ல, இவங்களுக்கு வர்ற நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுக்கு கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட வேலை கிடைச்சா கூட இவங்க நல்ல பொருளாதாரத்துல நல்ல உயர்வு அடைவாங்க. இவங்களுக்கு என்ன நோய் வர வாய்ப்பு இருக்குன்னா, இது வந்து இரண்டாவது ரிஷப மண், ரொம்ப பொறுமைசாலிங்க இவங்க. காளமாடு உழைப்பாளி. இப்ப காளை மாடுன்னு வச்சுக்கோங்க, மாடு மாதிரி உழைக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மிக சிறந்த உழைப்பாளி இவங்க. உழைக்கிறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. படுத்திருக்கும் போது கூட ஏதாவது ஒரு வேலை செய்யலாமான்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி கடினமான மாடு மாதிரியே கடினமான உழைப்பாளி. அப்புறம் ரொம்ப பொறுமைசாலி. இது மண் ராசின்னு நான் சொன்னேன். மண் ராசின்னா மண்ணுங்கிறது பூமாதேவி போல பொறுமையா இருக்கணும்னு சொல்லுவோம். தன்னை அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்னு சொல்லுவாங்க. தன்னை வெட்டினா கூட நிலம் அகழ்வார், அந்த அளவுக்கு பொறுமைசாலி. ஆனா கோபம்னு வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மிக அதிகமா கோபம் வரும். அதை நம்ம சமாளிக்க முடியாத அளவுக்கு கோபம் வரும். இவங்களுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, கட்டுமான பணி ஒர்க்காகவும், விவசாயம், விவசாய பொருள்கள் சம்மந்தப்பட்டது, அப்புறம் பால் விற்கிறது, அந்த மாதிரிலாம் ஸ்வீட் விற்கிற தொழில், அந்த முக சம்பந்தப்பட்ட இவங்களுக்கு நிச்சயமா ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, பல்லு ஈறுபட்ட பிரச்சனை வராம இருக்கவே இருக்காது. தொண்டை, கழுத்து இது சம்பந்தப்பட்டமான நோய்கள் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு காலத்துல கர்ப்பப்பை பிரச்சனை கூட இவங்களுக்கு நிச்சயமா வரும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு ரிஷபராசிக்காரவங்களுக்கு நிச்சயமா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இவங்க டாக்டர்ஸா இருப்பாங்க, சைக்காட்ரியா இருப்பாங்க, அந்த ஃபேஷியல் முக சீர்திருத்த டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி வேலைகள் அவங்களுக்கு கிடைச்சா மிக சிறப்பாக இருப்பாங்க. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இவங்களுக்கு அமையும். இவங்களுக்கு வந்து ரொம்ப ராசியான நிறம்னு சொன்னோன்னா ஆஃப் ஒயிட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஆஃப் ஒயிட்டு இவங்க போட்டுக்கலாம். லக்கி நம்பர் ஃபைவ் எடுத்துக்கலாம் இவங்க. அந்த ஆஃப் ஒயிட் ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு போகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஆஃப் ஒயிட் அது வந்து இவங்களுக்கு மிக ராசியாக இருக்கும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா, இவங்க வந்து மண் ராசி. இவங்க வந்து முருகனை வணங்கணும். முருகனை வணங்கும் போது கூட மண் ராசிங்கும் பொழுது அந்த அங்க பிரதட்சணை இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சாங்கன்னா இவங்க சக்சஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
மிதுன ராசி எப்படி இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி மிதுன ராசி வந்து இந்த ராசி கட்டத்துல மூணாவது ராசி, கரெக்டு. இந்த ராசி வந்து ஒரு காற்று தத்துவத்துல இயங்கும், காற்று ராசின்னு சொல்லுவாங்க இந்த ராசியை. இதோட சிம்பல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இது உபய ராசின்னு சொல்லுவாங்க. இதோட சிம்பல் என்ன இருக்கும்? ரெண்டு பெண்கள் நிக்கிற மாதிரி இருக்கும் இது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் புத்தன்னு சொன்னாலே புத்திசாலின்னு அர்த்தம். புத்திசாலி கிரகம் தான் புதன். புதன்னாலே இந்த புதன் மிதுன ராசிக்காரர்கள் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் கொஞ்சம் சற்று ஹைட்டாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, அவங்க கண்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த புத்திசாலின்னா புதன் தாங்க. இவங்க வந்து ரொம்ப சமயோகித புத்தி, எப்படி எங்கே நடந்துக்கணும்னு ரொம்ப நல்லா தெரியும் இவங்களுக்கு. ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க, ரொம்ப கெட்டிக்காரவங்களா இருப்பாங்க, ஸ்லைட்டாக கன்னிங்காக கூட இருப்பாங்க. அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க புத்தியை. அவங்க என்னன்னு கேட்டால் யாரையும் நம்ப மாட்டாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ரெட்டை மனது இவங்களுக்கு இருக்கும், ரெட்டை தலங்கள்ல இவங்க மனசு இயங்கும். அது யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கங்கிற மாதிரி யாரையும் சட்டை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க புத்திசாலித்தனத்து மேலே இவங்களுக்கு வந்து மிக சிறந்த ஒரு நம்பிக்கை. அதனால யாரையும் இவங்க நம்பவே மாட்டாங்க. இப்போ ஒரு கணவர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவார், ஒய்ஃபோட அந்த செயலையும் சேர்த்து செய்வார். ஒய்ஃப்னா அந்த கணவன் செய்ய வேண்டிய செயலை, ஒரு அம்மானா அப்பாவாகவும் இருப்பாங்க, ஒரு அப்பானா அம்மா மாதிரியும் இருப்பாங்க. இதை பொதுவாக ஆண் ராசின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜாதகப்படி இதை திருநங்கை ராசின்னு சொல்ற பழக்கம் உண்டு. இது இந்த புதன் வந்து எங்க இருக்குதோ அவங்கெல்லாம் எந்த இடத்துல இருந்தாலும் பொழைச்சிக்குவாங்கங்க. இவங்க ரொம்ப ரசிச்சு, புதன்னாலே ரசனைன்னு பேரு, ரொம்ப ரசனை உடையவங்க, எல்லாத்தையுமே ரொம்ப ரசிப்பாங்க. இவங்க பேச்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப விகடமா பேசுவாங்க, ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் இவங்க பேச்சு. இவங்க பேச்சில் மயங்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதனால ஈஸியாக லவ் செட் ஆகும் இவங்களுக்கு.
காதல் வயப்பட வைப்பாங்க மற்றவங்கள. பட் அந்த காதல் சக்சஸ் ஆகுமாங்கிறது வேற கொஷின். காதல்ல மற்றவர்கள் எதிர்பாலினத்தர் இவங்க மேல ஈஸியா விழுவாங்க. ஏன்னா இவங்க பேச்சு திறமை அப்படி. இவங்க பேச்சுனால எதையும் சாதிக்கிற திறமை கொண்டவர்கள் இவர்கள். இவங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னா, நல்லா தீர்க்க ஆராய்ஞ்சு தான் ஒன்னொன்னையும் கண்டுபிடிப்பாங்க. இவங்க ஒன்றை சிந்திக்காம எதையும் செய்ய மாட்டாங்க. இருந்தா கூட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ரொம்ப கவனக்குறைவு உண்டு. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக முடிவெடுப்பாங்க எல்லாத்தையும். ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கெட்டிக்காரன்னு நினச்சிட்டு இருப்போம், இவ்வளோ சாமர்த்தியமாக இருக்காரேன்னு நினச்சிட்டு இருப்போம், எதுலையாவது ஒன்றில் கோட்டை விட்டுருவாங்க. கவனச்சிதறல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி பண்ணிட்டு பின்னாடி ரொம்ப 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 கஷ்டப்படுவாங்க அந்த விஷயத்தினால. இன்னொன்று என்னன்னா, இந்த மிதுன ராசிக்காரவங்களை நம்பிட்டு ஒரு முதலாளி வேலை கொடுத்துடக்கூடாது. முக்காவாசி வேலையை செய்வாங்க, அந்த தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கும். அதுல ஒரு சின்ன இவங்களுக்கு கௌரவ குறைப்பு ஏற்பட்டா கூட உன் வேலையும் வேணாம் நீ வேணான்ட்டு போயிடுவாங்க. இப்போ அதனால அவங்களுக்கு நிறைய பணம் ஆதாயம் கிடைக்கும், இன்னும் மீதியை மு முடிச்சு கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணலான்னா பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. தனக்கு பிடிக்கலைன்னா அதை அப்படியே விட்டு கொடுத்துருவாங்க. இன்னொரு முக்கியமான இவங்களோட குணம், இது எல்லாருமே மிதுன ராசிக்காரவங்க கட்டாயம் ஒத்துக்குவாங்க, ஞாபக சக்திங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கிற மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. பத்து வருஷத்துல பக்கத்து வீட்டுல குடியிருந்தவரை என்னைக்காவது பார்ப்பாங்க, இவங்க பேரை சொல்லுவாங்க, ஊரை சொல்லுவாங்க. அவரை ஒரு நாள் சந்தில் இடுக்குல அதெல்லாம் பூந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிருப்போம், ஒரு இடத்துக்கு போயிருப்போம். அடுத்த தடவை வரும்போது அந்த வழியை அவ்வளோ துல்லியமா சொல்ற அந்த பவர்லாம் அவங்களுக்கு இருக்கும். இவங்களோட புதன்னாலே ரசனைங்க. இவங்க ரசனை, பேச்சு, விகடமா பேசுறது, சிரிப்பா பேசுறது, கவர்ச்சியா பேசுறதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பழக்கம். இவங்க என்னன்னு கேட்டா, இவங்களோட அபார சக்தி என்னன்னு கேட்டா, இவங்க திருமண வாழ்க்கை வந்து நிச்சயமா சொல்லலாம், முதல் திருமணம் அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. முதல் காதலும் இவங்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்பே கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் வெற்றி அடைஞ்சதுன்னு வாய்ப்பே கிடையாது. இவங்க சிந்தனையெல்லாம் பார்த்து நம்ம பயந்தே போயிடுவோம். அது ஒரு அபாரமான சிந்தனையா இருக்கும். கண்ணதாசன் சொல்வாரு ராட்சச சிந்தனைன்னு. அது மாதிரி இவங்க ரசனை இருக்கிறதுனால ராட்சசத்தனமா சிந்திப்பாங்க, அதை வந்து செயல்படுத்தவும் பார்ப்பாங்க. இவங்களோட இன்னொரு குறை வந்து நல்லா தூங்குவாங்க. இது இந்த ராசியோட சிறப்புங்க. நல்லா தூங்குவாங்க. தூங்குவாங்கன்னா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, சோம்பேறின்னு அர்த்தம் கிடையாது. இப்ப ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்களேன், வேலையெல்லாம் விட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை செய்வாங்க. இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. தூங்க வேண்டிய நேரத்துல சரியா தூங்கி புத்திசாலித்தனமா ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு தனி சிறப்பு இவங்களுக்கு உண்டு. நிச்சயமா இவங்க திருமண வாழ்க்கை முழுவதும் வெற்றியா இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. இவங்களோட திருமண வாழ்க்கையில பிள்ளைகள் பிறக்கும். இந்த மனைவி தான் இவங்களுக்கு வந்து எப்பவுமே என்னவா இருப்பாங்கன்னு கேட்டா ஹையா இருப்பாங்க. இல்ல கணவரா இருந்தா மனைவி தான் ஹையா இருப்பாங்க. அவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்க.
இல்லை மனைவியாக இருந்தால் கணவர் தான் டாமினேட் பண்ணுவாங்க. பொதுவாக என்னன்னா மிதுன ராசி ஆண்கள் என்ன பண்ணிடணும், பெண்கள்கிட்ட சரண்டர் ஆயிடணும், கதவு மூடிட்டு காலில் விழுந்துடணும். அதுதான் அவருக்கு வந்து நல்லது. இல்லைன்னா அவர் குடும்ப வாழ்க்கை வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லவே முடியாதுங்க. இவங்க வந்து இவங்களோட அந்த சிந்தனைக்கு தீனி போட இது பண்ண முடியவே முடியாது. இவங்கள்ட்ட லிக்விடாக பணம் கையில் வச்சுக்கவே கூடாது. இவங்க லிக்விடாக பணம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகிடும். ஸோ இவங்க என்ன பண்ணிடணும், அதை இல்லை எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிடுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இவங்களுக்கு என்னென்ன வேலை சிறக்கும்னா அக்கௌண்டன்சி, பேங்கிங், சிஏ படிப்பு, அப்புறம் இந்த புத்தியை பயன்படுத்துகிற எல்லா வேலையும் ரொம்ப அழகாக பேசுவாங்கன்னு சொன்னோம்ல, அதனால பேச்சை பயன்படுத்தும் தொழில்கள், வாத்தியார், மேடை பேச்சாளர், அரசியல்வாதி, இந்த ஆர்ஜே விஜேம்பாங்கல்ல, ரேடியோவில் மூச்சு விடாமல் பேசிகிட்டே இருப்பாங்கல்ல அவங்க, அது மாதிரி விஜே வீடியோ ஜாக்கின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த தொழிலெலாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னு கேட்டால் இவங்க பேசி களைப்பே அடைய மாட்டாங்க. பேசுறதுல நமக்கெல்லாம் டயர்ட் ஆகிடும். இந்த ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் பேசுறதுல ரொம்ப சுவையை கூட்டிக்கிட்டே போவாங்க. பேச்சுனால சலிப்பு அடையாத ஒரே ராசி எதுன்னு கேட்டால் மிதுன ராசி தான். இவங்களுக்கு வரக்கூடிய நோயின்னு பார்த்தா இவங்க காற்று ராசி இல்லையா, இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இவங்களுக்கு இருக்கும், வயிறு டை இன்டைஜஷன் அஜீரண ப்ராப்ளம் இருக்கும், இவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷன், ஒரு இரிட்டேஷன், ஒரு கோபம் இப்படி இருக்கும். மாறி மாறி பேசுவாங்க. இவங்களோட லாங் ஸ்டாண்டிங்காக இவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே முடியாது. ஒரு மிதுன ராசிக்காரர்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, அறுபது வருஷம் நண்பர் இவர் எனக்கு, நான் அறுபது வருஷமா நெகமும் சதையுமா இருக்கணும்ல. மிதுன ராசிக்காரவங்களுக்கு அந்த பேச்சே கிடையாது. லாங் ஸ்டாண்டிங் நண்பராக இருக்க அவங்க வந்து சரி வர மாட்டாங்க. முக்கால்வாசி இது பொருந்தும். இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில கருத்துகள் மாறலாம். இவங்க எப்பவுமே வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வணங்கணும், தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். மிதுன ராசி நேயர்களுக்கு லக்கி நம்பர்னு சொன்னோம்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் லக்கி நம்பராக பயன்படும். அதே மாதிரி லக்கி கலர், அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொன்னால் பச்சையும் வெண்மையும் எடுத்துக்கலாம். முக்கியமான வேலைகளுக்கு போகும்பொழுது பச்சை நிற ஆடை, வெண்மை நிற ஆடை, நீலம் கூட அவங்களுக்கு லக்கி நிறம் தான் அந்த கலர்.